அனைவருக்கும் வணக்கம். sivanmalai andavan உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும்போதோ இந்த மாதிரியான மாற்றத்தை உலகம் சந்திக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருதுங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் இந்த உலகத்தில் நிறைய மாற்றத்தை சந்திச்சிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட பொருள் மாற்றம் இந்த உத்தரவு பெட்டியில் நடந்திருக்குங்க. அப்படிதான் இந்த மாதம் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடல் நீர் உத்தரவாகி, அதாவது ஒரு மண் கலசத்தில் கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடல் நீர் வைக்கப்பட்டதன் காரணமாக இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏற்கனவே 2025 முடிவில் நிறைய மாற்றங்களை இந்த உலகம் சந்திக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்படி இனி என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நடந்திருக்கு. இதனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கும் பலன்களில் நிறைய மாற்றங்கள் இருக்கும், கிரகநிலை மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்ததுக்கு பிறகு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரப்போகிறது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கணிப்புகள் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அல்லது நான் இன்னும் இது போகிறதுக்கான நேரம் வரலை, ஆனால் நான் அந்த கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த பிரச்சனைகளுக்கு எனக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? நாம் கடவுளை வழிபாடு செய்தாலும் கூட சில பரிகாரங்களும் வழிபாடுகளும் நம்ம மாற்றி செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய பலன்களை பெற முடியுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரத்தில் நீங்கள் எப்படியான வழிபாடுகள் செய்யலாம், எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு எல்லாம் தெளிவாக சொல்லப்படும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நாம் இப்போ சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்ததுக்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமைய போகிறது, அதே போல் ஒரு சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்.
முதலாவதா மகரம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு செல்வம் சேரக்கூடியதாக இருக்க போகுதுங்க. அரசு தொடர்பான பணிகளில் ஒரு சாதகமான போக்கு கண்டிப்பாக காண முடியும். எதிர்ப்புகள் அகலும். உங்களுடைய செயலுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பல வகை முன்னேற்றங்களும் உண்டாகும். பழைய பாக்கிகள் கண்டிப்பாக வசூலாகும். தேவையான பண உதவிகள் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு மகரம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. இந்த பண விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஒரு தாக்கத்தையும் ஒரு பெரிய ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னா அதிலிருந்து இப்போ விடுபட போகிறீங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு மேலும் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் பெற்றிருப்பீங்க. அது உங்களுக்கு இனிமே இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் உடல் ஆரோக்கியம் இப்போ உங்களுக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தானே அப்படின்னு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் விடாதீங்க. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத முக்கியமாக கவனத்தில் கொண்டு ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. தேவையில்லாததை சாப்பிடாதீங்க. உணவு அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் சரியான முறையில் சரியான நேரத்தில் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் தேவையற்ற இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பெண்களுக்கு அறிவு திறமை அதிகரிக்கும். கலைத்துறையினர் அதீத கவனத்தோடு செயல்படுறது ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக லாபம் உண்டாகும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாக தைரியத்தோடு கையாளுவீங்க. இது மட்டும் இல்லாமல் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இந்த வரக்கூடிய நாட்களில் மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கலையே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டு நீங்களா வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவங்களுக்கு உதவிகரம் நீட்டக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேச்சு திறமை உங்களுக்கு அதிகரிக்கும். தொழிலில் நல்ல ஒரு வியாபாரம் உங்களுக்கு கிடைக்கும். சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் கூட வருமான நிலை உங்களுக்கு குறையாத மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுட்டு நீங்கள் தொழிலில் நல்ல ஒரு வியாபாரத்தை செய்து அதிகமான கவனத்தை செலுத்தி நல்ல லாபத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுட்டு தொழில் வியாபாரத்தில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருக்கிறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுறது ரொம்ப நல்லது. வாகன வசதி உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. மிகவும் கவனமாக இருக்கணும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அது இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு நண்பர்களுடைய அறிமுகம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கௌரவத்தை உண்டாக்கும். பூமி வாகனம் மூலமாக ஆதாயம் உண்டாகும். பண வரத்து அதிகமாக கூடி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். வங்கியில் இருப்பு கண்டிப்பாக கூடும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதி அடைவீங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மேலதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகள் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சுபகாரியங்கள் கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். நெடு நாளாக நீங்கள் ஒரு சங்கடத்தில் இருந்தீங்க அப்படின்னா அந்த சங்கடம் எல்லாம் இப்போ தீரப்போகுது. பெண்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கலைத்துறையினருக்கு வாக்கு வன்மையால் சிறப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அரசியல்வாதிகளுக்கு இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த பொருள் மாற்றத்தினால என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடியதாக இருக்கும். நோய் நீக்கி உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். பண வரத்து எதிர்பார்த்தது போல இருக்கும். புதிய நண்பர்களுடைய நட்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் பாதியில் நின்ற காரியங்கள் கூட தொடர்ந்து செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் வரும். திடீர் குழப்பம் ஏற்படும். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது அதிகமான கவனம் செலுத்தணும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். சரக்குகளை அனுப்பும் போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுறது நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போகிறது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போது ரொம்ப கவனம் வேணும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்கும். மேலும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் குறையும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது சிறப்பு. செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் தடை தாமதம் ஏற்படலாம். பண வரத்து குறையும். மேலும் உங்களுக்கு பயணங்கள் செய்ய நேரிடலாம். கூட்டு தொழில் அல்லது வியாபாரம் செய்கிறவங்கள் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகலாம்.
இதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வரக்கூடிய நாட்களில் திறமையாக பணியாற்றி ரொம்ப சிறப்பாக செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன் காண்பாங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மற்றவர்கள் கருத்துக்கள் உங்களுக்கு ஒத்துப்போகாது. கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். கலைத்துறையினருக்கு பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு திறமை கண்டிப்பாக வெளிப்படும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். திருமண காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த இடைவெளி குறையும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடக்கிறது மனதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை கொடுக்கும். இப்படி நாம சொல்லிக்கிட்டே போகலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டதற்கு பிறகு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.